ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
நலியும் நரகனை வீட்டிற்றும்
நலியும் நரகனை வீட்டிற்றும் நலியும் நரகனை வீட்டிற்றும் நலியும் நரகனை வீட்டிற்றும்.
வாணன் தின்தோள் துணித்த
வாணன் தின்தோள் துணித்த வாணன் தின்தோள் துணித்த வாணன் தின்தோள் துணித்த.
வலியும் பெருமையும்
வலியும் பெருமையும் வலியும் பெருமையும் வலியும் பெருமையும்.
யான் சொல்லும் நீர் தள்ள
யான் சொல்லும் நீர்த்தல்ல யான் சொல்லும் நீர்த்தல்ல யான் சொல்லும் நீர்த்தல்ல.
மைவரை போல் பொலியும் உருவில் பிரானார் புனை
மைவரை போல் மெலியும் உருவிற் பிரானார் புனை மைவரை போல் மெலியும் உருவிற் பிரானார் புனை மைவரை போல் மெலியும் உருவிற் பிரானார் புனை.
பூந்துழாய் மலர்க்கே
பூந்துழாய் மலர்க்கே பூந்துழாய் மலர்க்கே பூந்துழாய் மலர்க்கே.
மெலியும் மடநெஞ்சினார்
மெலியும் மட நெஞ்சினார் மெலியும் மட நெஞ்சினார் மெலியும் மட நெஞ்சினார்.
தந்து போயின வேதனையே
தந்து போயின வேதனையே தந்து போயின வேதனையே தந்து போயின வேதனையே.
வேதனை
வேதனை வேதனை வேதனை.
வெண்புரி நூலனை
வெண்புரி நூலனை வெண்புரி நூலனை வெண்புரி நூலனை.
விண்ணோர் பரவ நின்ற நாதனை
விண்ணோர் பரவ நின்ன நாதனை விண்ணோர் பரவ நின்ன நாதனை விண்ணோர் பரவ நின்ன நாதனை.
ஞாலம் விழுங்கும் அநாதனை
ஞாலம் விழுங்கும் அநாதனை ஞாலம் விழுங்கும் அநாதனை ஞாலம் விழுங்கும் அநாதனை.
ஞாலந்தத்தும் பாதனை
ஞாலம் தத்தும் பாதனை ஞாலம் தத்தும் பாதனை ஞாலம் தத்தும் பாதனை.
பாற்கடல் பாம்பனை மேல் பள்ளி கொண்டருளும்
பாற்கடல் பாம்பனை மேல் பள்ளி கொண்டருளும் பாற்கடல் பாம்பனை மேல் பள்ளி கொண்டருளும் பால்கடல் பாம்பனை மேல் பள்ளி கொண்டருளும்.
சீதனையே தொழுவார்
சீதனையே தொழுவார் சீதனையே தொழுவார் சீதனையே தொழுவார்.
விண்ணுளாரிலும் சீரியரே.
விண்ணுளாரிலும் சீரியரே. விண்ணுளாரிலும் சீரியரே. விண்ணுளாரிலும் சீரியரே.
சீரரசாண்டு.
சீரர சாண்டு சீரர சாண்டு சீரர சாண்டு.
தன் செங்கோல் சில நாள் செலீ கழிந்த.
தன் செங்கோல் சில நாள் செலீஇக் கழிந்த. தன் செங்கோல் சில நாள் செலீஇக் கழிந்த. தன் செங்கோல் சில நாள் செலீஇக் கழிந்த.
பாரர சொத்து.
பாரர சொத்து பாரர சொத்து பாரர சொத்து.
மறைந்தது ஞாயிறு.
மறைந்தது ஞாயிறு மறைந்தது ஞாயிறு மறைந்தது ஞாயிறு.
பாரளந்த பேரரசே.
பாரழந்த பேரரசே பாரழந்த பேரரசே பாரழந்த பேரரசே.
எம் விசும்பரசே.
எம் விசும்பரசே எம் விசும்பரசே எம் விசும்பரசே.
எம்மை நீத்து வஞ்சித்து ஓரரசே.
எம்மை நீத்து வஞ்சித்து ஓரரசே. எம்மை நீத்து வஞ்சித்து ஓரரசே. எம்மை நீத்து வஞ்சித்து ஓரரசே.
அருளாய்.
அருளாய் அருளாய் அருளாய்.
இருளாய் வந்துருகின்றதே.
இருளாய் வந்து உருகின்றதே இருளாய் வந்து உருகின்றதே இருளாய் வந்து உருகின்றதே.
உருகின்ற கன்மங்கள் மேலன.
உருகின்ற கன்மங்கள் மேலன உருகின்ற கன்மங்கள் மேலன உருகின்ற கன்மங்கள் மேலன.
ஓர்பிலராய்.
ஓர் பிலராய் ஓர் பிலராய் ஓர் பிலராய்.
இவளை பெறுகின்ற தாயர்.
இவளை பெறுகின்ற தாயர் இவளை பெறுகின்ற தாயர் இவளை பெறுகின்ற தாயர்.
மெய் நொந்து பெறார்கொல்.
மெய் நொந்து பெறார்கொல் மெய் நொந்து பெறார்கொல் மெய் நொந்து பெறார்கொல்.
துழாய் குழல்வாய் துரிகின்றிலர்.
துழாய் குழல்வாய் துடிகின்றிலர் துழாய் குழல்வாய் துடிகின்றிலர் துழாய் குழல்வாய் துடிகின்றிலர்.
தொல்லை வேங்கடமாட்டவும் சூழ்கின்றிலர்.
தொல்லை வேங்கட மாட்டவும் சூழ்கின்றிலர். தொல்லை வேங்கட மாட்டவும் சூழ்கின்றிலர். தொல்லை வேங்கட மாட்டவும் சூழ்கின்றிலர்.
இருகின்றதால் இவளாகம்.
இருகின்றதால் இவளாகம். இருகின்றதால் இவளாகம். இருகின்றதால் இவளாகம்.
மெல்லாவி எரிகொள்ளவே.
மெல்லாவி எரி கொள்ளவே. மெல்லாவி எரி கொள்ளவே. மெல்லாவி எரி கொள்ளவே.
எரிகொள் சென்னாயிரு.
எரிகொள் சென்னாயிரு. எரிகொள் சென்னாயிரு. எரிகொள் சென்னாயிரு.
இரண்டுடனே உதயமலைவாய்.
இரண்டுடனே உதய மலைவாய். இரண்டுடனே உதய மலைவாய். இரண்டுடனே உதய மலைவாய்.
விரிகின்ற வண்ணத்த.
விரிகின்ற வண்ணத்த. விரிகின்ற வண்ணத்த. விரிகின்ற வண்ணத்த.
எம்பெருமான் கண்கள்.
எம்பெருமான் கண்கள். எம்பெருமான் கண்கள். எம்பெருமான் கண்கள்.
மீண்டவற்றுள் எரிகள் செந்தி வீழ சுரரைப் போல.
மீண்டவற்றுள் எரிக்கொள் செந்தி வீழ அசுரரை போல. மீண்டவற்றுள் எரிக்கொள் செந்தி வீழ் அசுரரை போல. மீண்டவற்றுள் எரிக்கொள் செந்தி வீழ் அசுரரை போல.
எம் போலியர்க்கும்.
எம் போலியர்க்கும். எம் போலியர்க்கும். எம் போலியர்க்கும்.
விரிவ சொல்லீரிதுவோ.
விரிவ சொல்லீர் இதுவோ. விரிவ சொல்லீர் இதுவோ. விரிவ சொல்லீர் இதுவோ.
வையமுற்றும் விளறியதே.
வையமுற்றும் விளறியதே. வையமுற்றும் விளறியதே. வையமுற்றும் விளறியதே.
விளரி குரலன்றில்.
விளரி குள குரலன்னில். விளரி குரலன்னில். விளரி குரலன்னில்.
மென்படை மேகின்ற முன்றில் பெண்ணை.
மின்படை மேகின்ன முன்றில் பெண்ணை. மின்படை மேகின்ன முன்னில் பெண்ணை. மின்படை மேகின்ன முன்னில் பெண்ணை.
முளரி குரம்பை இது இதுவாக.
முளரி குரம்பை இது இதுவாக. முளரி குரம்பை இது இதுவாக. முளரி குரம்பை இது இதுவாக.
முகில் வண்ணன் பேர்.
முகில் வண்ணன் பேர். முகில் வண்ணன் பேர். முகில் வண்ணன் பேர்.
கிளறி கிளறி பிதற்றும்.
கிளறி கிளறி பிதற்றும். கிளறி கிளறி பிதற்றும். கிளறி கிளறி பிதற்றும்.
மெல்லாவியும் நைவும் எல்லாம்.
மெல்லாவியும் நைவமெல்லாம். மெல்லாவியும் நைவமெல்லாம். மெல்லாவியும் நைவமெல்லாம்.
தளரில் கொலோ அறியேன்.
தளரில் கொலோ அறியேன். தளரில் கொலோ அறியேன். தளரில் கொலோ அறியேன்.
உய்யலாவது இத்தையலுக்கே.
உய்யலாவது இத்தையலுக்கே. உய்யலாவது இத்தையலுக்கே. உய்யலாவது இத்தையலுக்கே.
தையல் நல்லார்கள்.
தையல் நல்லார்கள். தையல் நல்லார்கள். தையல் நல்லார்கள்.
குழாங்கள் குழிய குழுவினுள்ளும்.
குழாங்கள் குழிய குழுவினுள்ளும். குழாங்கள் குழிய குழுவினுள்ளும். குழாங்கள் குழிய குழுவினுள்ளும்.
ஐய நல்லார்கள்.
ஐய நல்லார்கள். ஐய நல்லார்கள். ஐய நல்லார்கள்.
குழிய விழவினும்.
புளிய விழவினும். புளிய விழவினும். புளிய விழவினும்.
அங்கங்கெல்லாம்.
அங்கங்கெல்லாம். அங்கங்கெல்லாம். அங்கங்கெல்லாம்.
கைய பொன்னாழி வெண் சங்கொடும்.
கைய பொன்னாடி வெண் சங்கொடும். கைய பொன்னாடி வெண் சங்கொடும். கைய பொன்னாடி வெண் சங்கொடும்.
காண்பான் அவாவு அன்னான்.
காண்பான் அவாவுவன் நான். காண்பான் அவாவுவன் நான். காண்பான் அவாவுவன் நான்.
மைய வண்ணாமணியே.
மைய வண்ணா மணியே. மைய வண்ணா மணியே. மைய வண்ணா மணியே.
முத்தமே எந்தன் மாணிக்கமே.
முத்தமே எந்தன் மாணிக்கமே. முத்தமே எந்தன் மாணிக்கமே. முத்தமே எந்தன் மாணிக்கமே.
மாணிக்கங்கொண்டு.
மாணிக்கங்கொண்டு. மாணிக்கங்கொண்டு. மாணிக்கங்கொண்டு.
குரங்கெறி ஒத்து இருளோடு முட்டி.
குரங்கெறி ஒத்து இருளோடு மூட்டி. குரங்கெறி ஒத்து இருளோடு முட்டி. குரங்கெறி ஒத்து இருளோடு முட்டி.
ஆணி பொன்னன்ன.
ஆணி பொன்னன்ன. ஆணி பொன்னன்ன. ஆணி பொன்னன்ன.
சுடர்படுமாலை.
சுடர்படு மாலை. சுடர்படு மாலை. சுடர்படு மாலை.
உலகளந்த மாணிக்கமே என் மரகதமே.
உலகளந்த மாணிக்கமே என் மரகதமே. உலகளந்த மாணிக்கமே என் மரகதமே. உலகளந்த மாணிக்கமே என் மரதகமே.
மற்றொப்பாறையில்லா ஆணி பொன்னே.
மற்ற பாறையில்லா ஆணி பொன்னே. மற்ற பாறையில்லா ஆணி பொன்னே. மற்ற பாறையில்லா ஆணி பொன்னே.
அடியேன் அடியாவி அடைக்கலமே.
அடியேன் அடியா அடியாவி அடைக்கலமே. அடியேன் அடியாவி அடைக்கலமே. அடியேன் அடியாவி அடைக்கலமே.
அடைக்கலத்தோங்கு.
அடைக்கல தோங்கு. அடைக்கல தோங்கு. அடைக்கல தோங்கு.
கமலத்தலர் அயன் சென்னி என்னும்.
கமலத்தலர் அயன் சென்னி என்னும். கமலத்தலர் அயன் சென்னி என்னும். கமலத்தலர் அயன் சென்னி என்னும்.
முடைக்கலத்தோன் முன்.
முடைக்கலத்தூண் முன். முடைக்கலத்தூண் முன். முடைக்கலத்தூண் முன்.
அரணுக்கு நீக்கியை.
அரணுக்கு நீக்கியை. அரணுக்கு நீக்கியை. அரணுக்கு நீக்கியை.
ஆழி சங்கம் படைக்கலமேந்தியை.
ஆழி சங்கம் படைக்கல மேந்தியை. ஆழி சங்கம் படைக்கல மேந்தியை. ஆழி சங்கம் படைக்கல மேந்தியை.
வெண்ணை கன்றாய்ச்சி வன்தாம்புகளால்.
வெண்ணைக்கு அன்னாய்ச்சி வன்தாம்புகழால். வெண்ணைக்கு அன்னாய்ச்சி வன்தாம்புகழால். வெண்ணைக்கு அன்னாய்ச்சி வன்தாம்புகழால்.
புடை கலந்தானையம் மானை.
உடை கலந்தானை எம்மானை. உடை கலந்தானை எம்மானை. உடை கலந்தானை எம்மானை.
என் சொல்லி புலம்புவனே.
என் சொல்லி புலம்புவனே. என் சொல்லி புலம்புவனே. என் சொல்லி புலம்புவனே.
புலம்பும் கனகுரல்.
புலம்பும் கனகுரல். புலம்பும் கனகுரல். புலம்பும் கனகுரல்.
போழ்வாய அன்றிலும்.
போல்வாய அந்நிலும். போல்வாய அந்நிலும். போல்வாய அந்நிலும்.
பூங்கழி பாய்ந்து அலம்பும் கனகுரல்.
பூங்கழி பாய்ந்து அலம்பும் கனகுரல். பூங்கழி பாய்ந்து அலம்பும் கனகுரல். பூங்கழி பாய்ந்து அலம்பும் கனகுரல்.
சூழ்திரையாழியும்.
சூழ்திரை ஆழியும். சூழ்திரை ஆழியும். சூழ்திரை ஆழியும்.
ஆங்கவை நின் வலம்புள்ளது.
ஆங்கவை நின் வலம் உள்ளது. ஆங்கவை நின் வலம் உள்ளது. ஆங்கவை நின் வலம் உள்ளது.
நலம் பாடுமிது குற்றமாக.
நலம் பாடும் இது குற்றமாக. நலம் பாடும் இது குற்றமாக. நலம் பாடும் இது குற்றமாக.
வையம் சிலம்பும்படி செய்வதே.
வையம் சிலம்பும் படி செய்வதே. வையம் சிலம்பும் படி செய்வதே. வையம் சிலம்பும் படி செய்வதே.
திருமாலித் திருவினையே.
திருமால் இத்திருவினையே. திருமால் இத்திருவினையே. திருமால் இத்திருவினையே.
திருமால் உருவொக்கும் மேரு.
திருமால் உருவொக்கும் மேரு. திருமால் உருவொக்கும் மேரு. திருமால் உருவொக்கும் மேரு.
அம்மேருவில் செஞ்சுடரோன்.
அம்மேருவில் செஞ்சுடரோன். அம்மேருவில் செஞ்சுடரோன். அம்மேருவில் செஞ்சுடரோன்.
திருமால் திருக்கை திருச்சக்கரம் ஒக்கும்.
திருமால் திருக்கை திருச்சக்கரம் ஒக்கும். திருமால் திருக்கை திருச்சக்கரம் ஒக்கும். திருமால் திருக்கை திருச்சக்கரம் ஒக்கும்.
அன்ன கண்டும்.
அன்ன கண்டும். அன்ன கண்டும். அன்ன கண்டும்.
திருமாலுருவோடு.
திருமால் உருவோடு. திருமால் உருவோடு. திருமால் உருவோடு.
அவன் சின்னமே பிதற்றா நிற்பது.
அவன் சின்னமே பிதற்றா நிற்பது. அவன் சின்னமே பிதற்றா நிற்பது. அவன் சின்னமே பிதற்றா நிற்பது.
ஓர் திருமால் தலை கொண்ட நங்கட்கு.
ஓர் திருமால் தலை கொண்ட நங்கட்கு. ஓர் திருமால் தலை கொண்ட நங்கட்கு. ஓர் திருமால் தலை கொண்ட நங்கட்கு.
எங்கே வரும் தீவினையே.
எங்கே வரும் தீவினையே. எங்கே வரும் தீவினையே. எங்கே வரும் தீவினையே.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.